எனக்கு வந்து பணம் முக்கியம் இல்லை, வண்டி முக்கியம் இல்லை, ஜனங்க முக்கியம். நான் உங்களுக்கு கம்மி பண்ணி எப்படியே கொடுத்துட்றேங்க. அவங்க நல்லபடியாக ஓட்டணும், நல்லபடியாக இருக்கணும்.
ஓகே ஓகேங்க. ஓகே ஓகேங்க.
நம்மக்கிட்ட எடுத்த ராசி வரணும். ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு தரேன், நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மாருதிக்காரதை ஓட்டி பழகிட்டுங்க.
ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் கார்.
ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் ஓட்டி பழகிட்டுங்க. அது நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஓட்டி பழகிட்டு வந்து கொண்டு வந்து லேட்டஸ்ட் என்கிட்ட வாங்கிட்டு போனது தான் எனக்கு ஆசை. திருப்பூர் மாவட்டத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபா தான் லோ பட்ஜெட்டுங்கிறாங்க.
சூப்பர்.
நாற்பதாயிரம் ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன். இதே எஸ்சி வர உடுமலைப்பேட்டையிலைங்க நான் கம்மியாக கொடுக்கணும்னு எனக்கு ஆசை, கம்மியாக கொடுக்குறேன். மக்களும் எல்லா பேரும் வண்டி எடுத்து ஓட்டினா தான் என் ஆசைங்க.
வாட்சிட்டே நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க மணி. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ற எல்லாத்துக்கும் ஒரு நன்றின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ள போய்க்கலாம். இன்னைக்கு நம்ம வீடியோல உங்களை எங்க கூட்டு வந்திருக்கேன்னா city cars Udumalpet அங்கதான் கூட்டு வந்திருக்கேன். அதாவது சிட்டி கார்ஸ்னால எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம ஊர்ல லோ பட்ஜெட்ல கொடுக்கறது இவங்க ஒருத்தங்க மட்டும்தான். இன்னைக்கு என்ன மாதிரி ஆஃபர் பாத்துட்டீங்கன்னா year end offer, new year ஆஃபர்னு சொல்லிட்டு இருக்கிற வண்டியெல்லாம் பயங்கரமான லோ பட்ஜெட் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன லோ பட்ஜெட்ல தர போறாங்க, என்னென்ன வண்டி வச்சிருக்காங்க, என்ன கண்டிஷன்ல இருக்குன்னு ஃபுல்லா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வியூவர்ஸா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டா இருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. அதான் நான் போடுற எஃபெக்ட் எல்லாம் உங்களுக்கு வீடியோஸா வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஜி. நல்லா இருக்கிறேன் ஜி. சரியான ஆஃபர் ஏன்னு கேளுங்களா, இந்த மாத கடைசினால நான் ஆஃபர் பண்ணி அது நம்ம ரெண்டு சேனலை வந்து இப்போ கிட்டத்தட்ட போட்டுங்க ஒரு மூணு நாலு மாதம் ஆச்சுங்க. இது வரைக்கும் போடலைங்க. எல்லாம் இங்கேயே ஒரே வண்டி எல்லாமே எல்லாம் நம்ம நம்ம கஸ்டமர் கிராமத்துக்காரங்க பூராமே வந்து எட்டு போயிட்டாங்க. அதெல்லாம் வண்டியும் இல்லைங்க ஜி. எல்லாம் இப்போ வந்த வண்டிங்க இது. அதனால சரி நம்ம விலை கம்மியாக கொடுக்கலான்னு சேனல் நம்ம வர சொல்லி போட்டு விலை கம்மியாக ஜனங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு இந்த மாத கடைசி நாள் எல்லாத்துக்கும் கொடுத்தலாம்னு ஐடியா பண்ணி தான் உங்களுக்கு வர சொன்னேன்.
என்னென்ன ஆஃபர் பண்றீங்க, என்னென்ன வண்டி இருக்கு அப்படின்னு ஃபுல்லா பாத்தலாங்களா?
உடுமலைப்பேட்டையிலே வந்து லோ மாடல் நான் தான் விற்கிறேனுங்க.
ஓகேங்க.
அது எல்லா ஆஃபீஸ்லையும் கேட்டீங்கனாலும் என்னை சொல்லுவாங்க. இப்போ மாத கடைசி நம்ம சேனல் வரனால இன்னும் கம்மியாக தரேங்க ஜி. ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு தரேன், நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மாருதிக்காரதை ஓட்டி பழகிட்டுங்க.
ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் கார்.
ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் ஓட்டி பழகிட்டுங்க. அது நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஓட்டி பழகிட்டு வந்து கொண்டு வந்து லேட்டஸ்ட் என்கிட்ட வாங்கிட்டு போனது தான் எனக்கு ஆசை. மக்களும் எல்லா பேரும் வண்டி எடுத்து ஓட்டினா தான் என் ஆசைங்க.
இது நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வண்டி எடுத்தோம்னா வண்டி நல்லா கண்டிஷன்ல இருக்குங்களா?
வண்டி நல்லா இருக்குஞ்சி, ஓட்டிகிட்டே போ, வண்டி நல்லா இருக்குது. பழக பிடிக்க ஒரு மிடில் கிளாஸ் அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பழகிக்கலாம் ரொம்ப.
இருக்குல்ல, ஒரு அருமையான வண்டிக்கு தான் இல்லைங்களா?
ஆமாங்க. இது ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல்.
ரெண்டாயிரத்தி ரெண்டு eight hundred இல்லைங்களா?
ஆமாங்க.
ஓகேங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல், ஷூர் பெட்ரோலுங்க. எஃப்சி கரண்ட்டுங்க, மூணு வருஷம் கரண்ட்டுங்க.
எஃப்சி ரெண்டாயிரத்தி ரெண்டு மூணு வருஷம் எஃப்சி கரண்ட்டு. ஓகேங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா டயர் கீர் எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ஓகேங்க.
உள்ள இன்டீரியர் எல்லாமே நல்லா நீட்டாக இருக்குது. ஒயிட் கலரு வண்டி, தெளிவான வண்டி.
சின்ன சின்ன குறைபாடுகள் மட்டும் இருக்கு
சின்ன சின்ன மட்டும் தாங்க. அது எல்லாம் இப்போ வந்த வண்டிங்க ஜி.
வண்டியில். மற்ற ஏதாச்சும் இது இருக்குங்களா? கேஸ் அட்டாச்மெண்ட்லாம் வச்சிருக்குங்களா?
இல்லைங்க, பியூர் பெட்ரோலே ஓட்டிகிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு வயசானவர் ஓட்டிகிட்டு இருந்தார், மதர் நம்பருங்க.
பியூர் பெட்ரோல் தான் இருக்குங்க. ஓகேங்க.
வண்டி ஜம்முன்னு இருக்குங்க. செட் இருக்குது, இது இது ஏசி இருக்குதுங்க.
ஓகேங்க. இது வந்து normal steering, normal door type.
ஆமாம்மா, ஆமாங்க ஜி.
இன்டீரியர்லாம் எல்லாமே நீட்டாக இருக்கு இல்லையா? இது ரெண்டாயிரத்தி ரெண்டு எஃப்சி கனெக்ட் பண்ணி வச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
ஓகேங்க. இப்போ இந்த வண்டி ஓனர் எத்தனை சொன்னீங்க?
இது ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ஜி மூணு ஓனர்.
மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இப்போ இந்த வண்டி ஓட்டி பழம் இருக்கலாம், நல்லா நீட்டான வண்டி.
அருமையான வண்டி, ஓட்டி பழகிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க. இப்போ இந்த வண்டி வெளியெல்லாம் எவ்வளோ கொடுத்துட்டு இருக்காங்க, நம்ம எவ்வளோ பண்ணி தரலாங்க?
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா பேரும் வந்து எழுபத்தஞ்சு ரூபா எழுபது ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ஓகேங்க.
நான் ஐம்பத்தஞ்சு ரூபா ஃபைனல் சொல்லிக்கிறேன் ஜி.
சூப்பர். ஐம்பத்தி அஞ்சு ரூபா ஃபைனலாக பண்ணி
ஆமாங்க, ஐம்ப ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுக்குறேங்க ஜி.
ஐம்பத்தி ரெண்டு ரூபா.
ஐம்பது ரூபாய்க்கு நான் எடுத்து எனக்கு ரெண்டாயிரம் ரூபா லாபம், அவ்வளோதான்.
இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் எல்லாம் போடலாங்களா?
ஃபைனான்ஸ் வந்து ஒரு இருபது ரூபா ரேஞ்சில் போடலாங்க ஜி.
லோக்கலில் மட்டும் தான் போட முடியும். வண்டி எப்படி பார்க்கலாங்களா?
லோக்கலாக ஆ பார்க்கலாங்க ஜி. ஜி இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா என்னங்க ஜி, தொண்ணூத்தாறு மாடலு, ஒரிஜினாலிட்டி அப்படி இருக்குதுங்க.
ம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு. ஓகேங்க.
ஒரிஜினாலிட்டி அப்படி இருக்குது. டயர் வந்து ரெண்டு டயர் புதுசு, ரெண்டு ஓரளவுக்கு இருக்குது. வண்டி நல்லா இருக்குங்க, தெளிவாக இருக்குங்க ஜி.
இப்போ தொண்ணூற்றி ஆறுனா எஃப்சி எல்லாம் கரெக்டில் இருக்குங்களா?
தொண்ணூத்தாறு மாடலு, எஃப்சி மூன்றரை வருஷம் இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் ஆறு மாதம் இருக்குது.
இப்போ எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல தான் இருக்குது.
டேங்க் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது, தெளிவாக இருக்குது.
இன்னும் எல்லா ஆப்ஷனுமே இருக்க மாட்டேங்குது.
ஆமாங்க, டேங்க் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது.
ம்
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி சீட் கவர் பூராமே பூஸ் போட்டுக்கிறாங்க. சீட்டு பூஸ் போட்டதுங்க பூரா. அவங்க வந்து வயசானவங்க ஓட்டுற, எல்லாம் வயசானவங்க ஓட்டுறனாலைங்க அப்படி ஒரு நீட்டாக வச்சுப்பாங்க.
ஓகே ஓகே நீட்டாக வச்சுக்கிறாங்க.
ஒரு சர்வீஸ் பண்ணால் போதும், வாட்டர் வாஷ் பண்ணால் போதும், நீட்டாக இருக்கிற வண்டி.
அதோட இன்ஜின் எல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இன்ஜின் எல்லாம் நீட்டாக இருக்கு இல்லைங்களா?
இன்ஜின்லாம் எல்லாம் அருமையாக இருக்குங்க.
சூப்பர் சூப்பருங்க. ஒரு ஓட்டி பழம் இருக்குல்ல, நல்ல வண்டி இல்லைங்களா?
பேட்ரி கீட்ரி எல்லாம் தெளிவாக இருக்குது. அவங்க வாட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். ஆமாங்க, நல்லா நீட்டான வண்டிங்க ஜி.
ஓகே ஜி.
நல்லா எடுத்துகிட்டு போகலாம்.
இப்போ தொண்ணூற்றி ஆறு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கு.
ஆமாங்க, லைவ் மூன்றரை வருஷம் எஃப்சி இருக்குது, இன்சூரன்ஸ் இருக்குதுங்க,
ஓகேங்க. கேஸ் அண்ட் டிரான்ஸ்மிட்டோட இருக்குது.
கேஸ் என்டாஸ்மெண்ட்.
இந்த வண்டியெல்லாம் நம்ம எவ்வளோ பண்ணி தரலாங்க?
ஜி இந்த வண்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா அந்த ரேஞ்சில் விற்கிறாங்க.
ஓகேங்க.
நம்ம சேனல்லேருந்து வரனாலைங்க ஃபைனல் பேஸ் நாற்பது ரூபாய்க்கு கொடுக்குறேங்க.
நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
நாற்பதாயிரம் கொடுக்குறேன்.
Super super
எல்லா பேரும் உடுமல்பேட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா, உடுமல்பேட்டைன்னு இல்லை, திருப்பூர் மாவட்டத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபா தான் லோ பட்ஜெட்டுங்கிறாங்க.
சூப்பர்
நாற்பதாயிரம் ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன். இதே எஸ்சி வர உடுமலைப்பேட்டையிலைங்க நான் கம்மியாக கொடுக்கணும்னு எனக்கு ஆசை, கம்மியாக கொடுக்குறேன்.
super super. நாற்பதாயிரம்னா இது கிடைக்குங்களா? இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் போடலாங்களா?
ஜி ஃபைனான்ஸ்னால் இந்த லோக்கலை மட்டும் ஒரு பாஞ்சு ரூபா இருபது ரூபாய்க்கு போடலாம். இதுக்கு ஃபைனான்ஸுன்னு ஜி எல்லா பேரும் அறுபது ரூபா எழுபது ரூபா போட்டு முப்பது ரூபாய் லோனை போடுவாங்க.
ஆ ம் ம்
நான் கொடுக்குறதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு லாபத்துக்கு கொடுக்குறேன். இதில் ஃபைனான்ஸ் கேட்குறீங்க, ஏதோ இந்த ஊரில் இருக்கிறனால ஒரு பாஞ்சு ரூபா லோன் போட்டார்.
ம் அதுவும் பண்ணி தந்துடலாம்.
ஆமாங்க.
சூப்பர், பரவாயில்லைங்க.
சரி, இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டு மாடலு, தொண்ணூத்தெட்டு லாஸ்ட்டு தொண்ணூத்தொம்போதுங்க.
தொண்ணூற்றி எட்டுங்க. ஓகேங்க.
பியூர் பெட்ரோல்லே இருக்குதுங்க.
பியூர் பெட்ரோலில் இருக்கு.
ஆமாம், ஒன்றரை வருஷம் எஃப்சி இருக்குதுங்க.
ஓகேங்க.
வண்டி நல்லா தெளிவாக இருக்குங்க.
டயர் கண்டிஷன்லாம் ஓரளவுக்கு இருக்குது.
டயர் எல்லாமே நல்லா இருக்குது, இன்ஜின்லாம் சூப்பராக இருக்குது.
ஓகேங்க.
வண்டி பார்த்தீங்கன்னா இன்டீரியர்லாம் எல் பியூர் பெட்ரோல் பெட்ரோல் இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்குது.
இது வந்து பியூர் பெட்ரோலு, கேஸ் எல்லாம் இல்லை. ஓகேங்க.
பார்த்தீங்களா, எல்லாம் நீட்டாக இருக்குது.
இது ஏசி வேறு டைப் தானுங்க?
ஏசி வர்றது ஏசி ஒர்க் ஆகாதுங்க ஜி, கேஸ் ஃபுல் பண்ணணும்.
ஏசி ஒர்க் ஆகுங்களா?
சின்ன சின்ன ஒர்க் யாருங்க இப்போ ஏசியெலாம் போகிற, ஜன்னலை திறந்து விட்டா அப்படி காற்று வருது.
ஓகே ஓகே. ம்
இந்த வண்டிலாம் பார்த்தீங்கன்னா ஓட்டி பழகிறதுக்கான வண்டிங்க.
ஓகேங்க.
நல்லா பு எல்லாம் ஃபுல்லாக ஓட்டி நல்லா நல்லா ஓட்டி பழகிக்கலாம். சரிங்க, நல்லா பழகி இது ஒரு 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 தோட்டச்சாலை லோ மா இதாக இங்கே போக காய்கறி வாங்க எல்லாம் அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர் சூப்பர்
நல்ல வண்டிங்க, நீட்டான வண்டி.
சூப்பர் சூப்பர். இந்த வண்டியெல்லாம் இப்போ நம்ம எவ்வளோ பண்ணி தரலாங்க?
இந்த வண்டி அதான் ஜி, நான் இதே இதே வண்டி மாதிரி தான் அறுபது ரூபாய்க்கு எல்லாம் விற்கிறாங்க.
ம் ம் இப்போ இந்த வண்டியை நாற்பதாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம்.
நான் நாற்பது ரூபாய்க்கு கொடுக்குறேங்க ஜி. நாற்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
சூப்பர். வண்டி வேணும்னு நினைக்கிறவங்க வந்தாங்கன்னா ஏதோ ஒரு வண்டி எடுத்துட்டு போயிடலாம் இல்லைங்களா?
இல்லை பே அந்த எல்லா பேரும் வந்து பார்த்தீங்கன்னாங்க அஞ்சு லட்சம் ஆறு லட்ச ரூபாய்க்கு வாங்கினாலே இருபதாயிரம் ரூபா தான் கம்மி பண்ணுறாங்க. நான் அறுபதாயிரம் ரூபா வண்டி இருபதாயிரம் ரூபா கம்மி பண்ணுறேன்.
ம் ம் பரவாயில்லைங்க, உண்மையிலே பரவாயில்ல.
பாருங்க, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணு டாடா இண்டிகா, மூணு டாடா இண்டிகா.
ரெண்டாயிரத்தி மூணு இண்டிகா. ஓகேங்க
இது வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் நம்பருங்க.
ஓகேங்க.
வண்டி இன்ஜின் அருமையாக இருக்குங்க ஜி. வண்டி தெளிவாக என்னங்க லோ பட்ஜெட் தாங்க.
இது லோ பட்ஜெட் வண்டி தான் இல்லைங்களா? இது லோ பட்ஜெட்லேயே கொடுத்துடலாம்.
வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. இன்ஜினு மூணுங்க.
ஓகேங்க. ரெண்டாயிரத்தி மூணுங்களா? ஓகேங்க.
சரிங்களா? வண்டி நல்லா இன்ஜின் பாடி எல்லாமே தெளிவாக இருக்குது. வண்டி நல்லா இருக்குங்க ஜி. வண்டி
இப்போ ரெண்டாயிரத்தி மூணு இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் இருக்குங்களா?
எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சுங்க, இப்போ தான் முடிஞ்சுச்சு.
ஓகேங்க. ம்
வண்டி பார்த்தீங்கன்னா செட் இருக்குதுங்க, செட் இருக்குது, ஏசி இருக்குது.
ம்
ஆனால் ஏசியில் கேஸ் ஃபுல் பண்ணணும்.
ஓகே. இது பவர் ஸ்டேரிங் நார்மல் ஒரு டைப் இல்லைங்களா?
வண்டி பவர் ஸ்டேரிங். ஆமாங்க. வண்டி நல்லா ஜம்முன்னு இருக்குது.
ஓகேங்க
ஒரிஜினல் பெயின்லேயே இருக்குது.
ஓகேங்க ஜி. இது வந்து இப்போ ரெண்டாயிரத்தி மூணு இண்டிகா இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க
எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை இந்த வண்டிக்கு. ஒரு சின்ன சின்ன வேலை மட்டும் இருக்குது இந்த வண்டியில்.
ஆமாங்க.
இப்போ இந்த வண்டி என்ன ரேட்டுக்கு நம்ம கொடுக்கலாங்க?
ஜி எல்லா பேரும் அறுபது ரூபாய்க்கு விற்கிறாங்க. இதே தான் மாருதி கார் மாதிரி தான் நாற்பது ரூபா, நாற்பதாயிரம் ரூபா ரன்னிங்.
நாற்பதாயிரம் இந்த வண்டி கொடுத்துடலாம். ரன்னிங் கண்டிஷனில் தான் இருக்குது.
வண்டி ஓட்டிகிட்டே ஓடலாம், ஜம்முன்னு இருக்குது.
ஓட்டி பழகிறவங்களுக்கு நீட்டான வண்டி.
எந்த நீட்டாக இருக்குங்க.
இது வந்து டீசல் இல்லைங்களா?
டீசலுங்க. மைலேஜ் இருபது கிடைக்கும்.
சூப்பருங்க.
சும்மா ஒரு ஜென்ரல் செக்கப் பண்ணி அவங்க வாட்டுக்கு ஓட்டிகிட்டு இருந்தாங்க, நல்லா இருக்குங்க.
ஓகேங்க. ஓகே ஓகே. அப்போ நாற்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த நம்ம வண்டி ஃபைனலாக கொடுத்துடலாம்.
ஆமாங்க ஜி.
ஜி, இவ்வளோ நேரம் உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க.
சரி சரி, அதனால ஜி பரவாயில்ல.
இப்போ நம்ம சேனல் மூலயமா உங்களுக்கு ஃபோன் பண்ணாலோ இல்லை நேரடியாக வந்தாலோ உங்களால் ஒரு முடிஞ்ச ஹெல்ப் பண்ணி கொடுங்க.
சரி சரி பண்ணித்தரேன் ஜி.
நீங்கள் சொன்ன ப்ரைஸ்ல இருந்து இன்னும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பண்ணி தருமோ பண்ணித்தாங்க.
ஜி எனக்கு வந்து பணம் முக்கியம் இல்லை, வண்டி முக்கியம் இல்லை, ஜனங்க முக்கியம். நான் உங்களுக்கு கம்மி பண்ணி எப்படியே கொடுத்துட்றேங்க. அவங்க நல்லபடியாக ஓட்டணும், நல்லபடியாக இருக்கணும்.
ஓகே ஓகேங்க.
நம்ம கிட்ட எடுத்தால் ராசி வரணும்.
ஓகே ஓகேங்க.
என்ன சொல்றீங்க ஜி?
ம் ம் ம்
வண்டி எடுத்தால் இந்த கார் இன்னைக்கு எடுத்துட்டாங்க, நாளைக்கு வீடு வாங்கணும், நாளைக்கு எல்லாம் நல்லபடியாக இருக்கணும் நான் நினைக்கிறேன். அப்படி அதனால எல்லாத்துக்கும் தெரியும்.
ம் ரொம்ப நல்லதுங்க.
லோ பட்ஜெட் சசி கபூர்னு சொன்னால் city cars அப்படின்னு சொன்னாலும் எல்லா பேர்த்துக்கும் லோ பட்ஜெட்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகேங்க.
என் number nine eight six five three one double seven eight சிக்ஸுங்க.
ஓகேங்க. ம் ம்
சரிங்க, என் நம்பருங்க. இன்னொரு number office number nine eight six five three zero one eight three எயிட்டுங்க G.
ஓகேங்க.
இந்த நம்பர் வந்து ஃபோன் பண்ணிவிட்டு நீங்கள் பஸ் ஸ்டாண்டு வந்தீங்கன்னா போதும், நான் வந்து உங்களை கூப்பிட்டுக்குவேன். நீங்கள் பஸ்ஸில் வெளியூர்லேருந்து வர்றீங்களேங்க ஜி, நீங்கள் வந்தீங்கன்னா நான் வந்து உங்களை கூப்பிட்டு காரில் வந்து கூட்டிகிட்டு நான் நேராக வந்துடுவேன் ஜி.
சூப்பர். ம் ம் ஓகே ஜி. நம்ம சேனல் மூலியமா வரவங்களுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன பண்ணி தர முடியுமோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுங்க. நம்ம சேனல் நம்பி வராங்க, அதனால உங்களால முடிஞ்ச ஹெல்ப் நீங்க பண்ணி கொடுங்க.
சரி சரி பண்ணித்தரேன் ஜி. அவங்க ஊர்லேருந்து வந்தவொடனே எங்கேயும் அலைய வேண்டாம், பஸ் ஸ்டாண்டு இறங்கிட்டேன் ஜி. ஒரு ஃபோன் பண்ணால் நான் காரில் போய் கூட்டிகிட்டு வந்துடுறேன் ஜி.
சூப்பர் ஜி, சூப்பர்.
போதுங்களா ஜி?
ரொம்ப நன்றி நன்றி ஜி.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நான் நல்லபடியாக வாங்கி நல்லபடியாக கொடுத்து அவன் நல்லபடியாக அனுப்பிச்சி விடுவேன் ஜி.
ரொம்ப நன்றி நன்றி ஜி.